மக்களவை எதிர்க்கட்சி தலைவரான Rahul Gandhi அவர்கள் ஆளக்கூடிய பாஜகவுடைய பிரதமரான நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் இந்திய தேர்தல் ஆணையமான மூவருமே இணைந்து தேர்தல்களை திருடுறாங்க அப்படின்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு இருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது இந்திய அரசியல்ல பெரிய ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. பீகார்ல நடந்துட்டு வரக்கூடிய தன்னுடைய வாக்காளர் அதிகார யாத்திரையுடைய சமயத்துல பேசியிருந்த Rahul Gandhi அவர்கள் அடுத்த 6 மாதங்கள்ல இந்த வாக்கு திருட்டுக்கான டேட்டாவை சந்தேகத்துக்கிடமில்லாம நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவாலையும் தற்பொழுது விடுத்திருக்கிறாரு. இது இந்தியாவுடைய தேர்தல் நடைமுறையுடைய நம்பகத்தன்மை மேல இருக்கக்கூடிய விவாதங்களை மேலுமே ஒரு படி முன்னுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் நம்மால இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஆக இந்த வாக்குச்சோரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முழுமையான பின்னணி என்ன, தற்போது நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த வாக்காளர் அதிகார யாத்திரையுடைய சமயத்துல Rahul Gandhi பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பாஜகவுடைய தேர்தல் வெற்றிகள் அப்படின்றது வாக்குகளை குறைச்சிட்டு போலி வாக்காளர்கள் எல்லாத்தையும் சேர்க்கிறதுடைய அடிப்படையில கட்டப்பட்டதாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி Rahul Gandhi அவர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறாரு. அவர் தன்னுடைய குற்றச்சாட்டுகளுக்கு வாக்குச்சோரி அப்படின்ற ஒரு சொற்றொடரையும் பயன்படுத்தி இருக்கிறாரு. அதாவது வாக்குகளை திருடுறதை தான் இந்த சொற்றொடர் மூலியமாக சொல்லப்படுற விஷயம். இது தேர்தல் மோசடிகளை நேரடியாகவே குறிக்கிறதாகவும் இருக்கு இந்த இடத்துல. இப்போ தேர்தல் ஆணையமானது பாஜகவுக்கு சாதகமாக தான் வாக்காளர்களை சேர்க்கிறாங்களோ இல்ல நீக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான நடவடிக்கைகளுக்கு எல்லாத்துக்கும் உடந்தையாக இருக்கிறதாகவும் இந்த இடத்துல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது வெறும் ஒரு அரசியல் விமர்சனமாக மட்டும் இல்லாம முற்றிலுமாக மாறாக நாட்டுடைய ஜனநாயக அமைப்பு மேல இருக்கக்கூடிய ஒரு நேரடியான சவாலாகவும் இந்த விஷயமானது இந்த இடத்துல பார்க்கப்படுறதாக இருக்கு. மேலும் மிகவுமே பாராட்டப்பட்டதாக இருக்கக்கூடிய குஜராத் மாதிரியை வாக்குச்சோரி மாதிரி அப்படின்னும் இந்த இடத்துல Rahul Gandhi அவர்கள் அழைக்கிறதற்கு சொல்லப்படுது. இந்த மாதிரி அப்படின்றது பொருளாதார வளர்ச்சியும் சரி நிர்வாக திறனுக்குமே பெயர் பெற்றதாக இருக்கு. ஆனா Rahul Gandhi அவர்கள் 2014க்கு முன்பு குஜராத்ல இது பயன்படுத்தப்பட்டு அதுக்கப்புறமா தேசிய அளவுல கொண்டு வரப்பட்டதாக இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தையும் வாதிட்டு இருக்கிறாரு. அதாவது குஜராத்ல பாஜக அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த தொடர்ச்சியான தேர்தல் வெற்றிகள் அப்படின்றது பொருளாதார வளர்ச்சியால கிடையாது, அதுக்கு மாறாக தேர்தல் முறைகேடுகளால தான் இது சாத்தியமானதாக மாறி இருக்கு அப்படின்ற அவருடைய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டு அப்படின்றது பாஜகவுடைய கொள்கை, அதோடைய நிர்வாக திறனை மட்டும் இல்லாம அவங்களுடைய தேர்தல் தந்திரபாவங்களையும் நம்பிக்கைத்தன்மையுமே இந்த இடத்துல பெரிய அளவுக்கான ஒரு கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து Rahul Gandhi அவருடைய குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இருக்கிறதாகவுமே குறிப்பிட்டிருக்கிறாரு. குறிப்பாகவே மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலும் மக்களவை தேர்தல்களையுமே அவர் இந்த இடத்துல குறிப்பிடுறாரு. அதாவது மக்களவை தேர்தலுக்கு அப்புறமா மகாராஷ்டிராவில் தேர்தல் ஆணையம் சுமார் 1 கோடி வாக்காளர்களை சேர்த்திருக்கதாகவும் அது எல்லாமே பாஜகவுக்கு சென்றடையதாக இருக்கக்கூடிய வாக்குகள் தான் அப்படின்றதும் இந்த இடத்துல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இது தேர்தல் ஆணையம் அரசியல் கட்சிகளுக்கு சாதகமாக செயல்படுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் மேலுமே வலுப்படுத்துறது தான் இந்த இடத்துல பார்க்க முடியுது. இதை தொடர்ந்தே ஹரியானா மற்றும் குஜராத் தேர்தல்களையுமே இதே மாதிரியான முறைகேடுகள் அப்படின்றது நடந்திருக்கிறதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுகள் உண்மை அப்படின்னா அது இந்திய தேர்தல் வரலாற்றில ஒரு மிகப்பெரிய மோசடியை குறிக்கிறதாகவும் இந்த இடத்துல மாறும். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அவர் தரக்கூடிய ஆதாரங்கள் அப்படின்றது தேர்தல் ஆணையத்து மேல இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய நம்பிக்கையை கடுமையான ஒரு விஷயத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்றது தான், அதாவது பாதிக்கக்கூடிய விஷயமாக மாற்றும் அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியறதாக இருக்கு. மேலும் இந்திய தேர்தல் ஆணையம் அப்படின்றது ஒரு சுதந்திரமானதும் நடுநிலையான ஒரு அமைப்பாக தான் இருக்க வேண்டியது. ஆனா சமீப காலங்கள்லயே எதிர்கட்சிகள் அந்த அமைப்போட மேல தொடர்ந்து விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டே வராங்க. அதாவது தேர்தல் ஆணையங்களுடைய நியமனமும் சரி, தேர்தல் தேதி அறிவிக்கிறது, அப்புறம் இந்த மின்னணுடைய வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அதாவது EVM machines, இது பத்தி இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அப்படின்ற பல விவகாரங்கள்ல எதிர்கட்சிகள் அதிருப்தியை தான் தொடர்ந்து தெரிவிச்சுட்டே வராங்க. ராகுல் காந்தியுடைய இந்த புதிய குற்றச்சாட்டு அப்படின்றது இந்த தொடர்ச்சியான விமர்சனங்கள்ல உச்சக்கட்டமான ஒரு விஷயமாக தான் இப்போ பார்க்கப்படுறதாக இருக்கு. இது தேர்தல் ஆணையத்துடைய சுதந்திரமான நம்பிக்கைத்தன்மை இருக்கக்கூடிய விவாதங்களை தேசிய அரங்குல மறுபடியுமே பெரிய அளவுக்கு எழுப்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மளால பார்க்க முடியுது. மேலும் ராகுல் காந்தியுடைய இந்த வாக்காளர் அதிகார யாத்திரை அப்படின்றது பீகாரில் நடைபெற்றது அரசியல் ரீதியாக மிகவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. பீகார் சட்டமன்ற தேர்தல்கள் விரைவிலேயே நடக்க இருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த யாத்திரையானது காங்கிரஸ் மற்றும் அதோடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவு திரட்டக்கூடிய ஒரு நோக்கம் கொண்டிருக்கிறதாக இருக்கு. மேலும் இந்த யாத்திரையில தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மாதிரியான பிற எதிர்க்கட்சி தலைவர்களுமே கலந்து கொண்டிருக்கிறாங்க. இது இந்திய கூட்டணிக்கு மேலுமே ஒரு வலுவை சேர்க்கக்கூடிய ஒரு முயற்சியாகவும் இந்த இடத்துல பார்க்கப்படுது. வாக்குச்சோரி அப்படின்ற இந்த குற்றச்சாட்டுகள் பீகார்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் வாக்காளர்களை ஈர்த்து தேர்தல் முறைகேடுகளுக்கு எதிராக அவங்களுடைய அணி திரட்டுவதையுமே நோக்கமாக கொண்டிருக்கிறது தான் இந்த வாக்காளர் அதிகார யாத்திரையுடைய மிக முக்கியமான நோக்கமாகவும் பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து ராகுல் காந்தியுடைய இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்ற விஷயம் இந்திய அரசியல்ல ஒரு புதிய அத்தியாயத்தையே தொடங்கலாம் அப்படின்றதுதான். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வெறும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளை மட்டுமே முன்வைக்காம ஜனநாயகத்துடைய அடிப்படை தூண்கள்ல ஒன்னாக கருதப்படக்கூடிய தேர்தல் நடைமுறையே தற்பொழுது சவாலுக்கு விடுத்திருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது உண்மை அப்படின்றது ப்ரூவ் ஆகக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னா, நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா, இது நாட்டுடைய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை அமைக்கக்கூடிய சூழலாக மாறிடும்.
இது பாஜகவுடைய தேர்தல் வெற்றிகளுடைய மேல இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய நம்பிக்கையை முற்றிலுமாகவே சிதைக்கிறதோட தேர்தல் சீர்திருத்தங்களுக்கான அழுத்தத்தையுமே அதிக அளவுக்கு உருவாக்கும் அப்படின்ற ஒரு பார்வையும் இதன் பின் இருக்கு. மேலும் Rahul Gandhi அவர்கள் தன்னுடைய இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்திற்குமே ஆதாரம் இருக்கிறதையும் இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. அவர் கூறியது போலவே அடுத்த 6 மாதங்கள்ல அவர் இந்த ஆதாரங்களை பகிரங்கப்படுத்துறாரு அப்படின்னா இது மத்திய அரசுக்கு ஒரு பெரிய சவாலாக அமையக்கூடும். இன்னொரு புறம் அவர் தன்னுடைய குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தவறிட்டாரு அப்படின்னா இது அவருடைய நம்பகத்தன்மையும் குறைக்கும் அப்படின்ற ஒரு பார்வை தான். இந்த விவாதத்துடைய எதிர்காலம் அப்படின்றது Rahul Gandhi பகிரங்கமாக வெளியிடக்கூடிய ஆதாரங்களை பொறுத்ததாக தான் அமையும் அப்படின்றது தான் இந்த மோதல் அப்படின்றது. இந்திய ஜனநாயகம் தன்னுடைய அடிப்படை கொள்கைகளை எந்த மாதிரி பாதுகாத்து கொள்கிறாங்க அப்படின்றத சோதிக்கக்கூடிய ஒரு முக்கிய தருணமாக தான் இந்த இடத்துல அது பார்க்கப்படுது. மேலும் இதை தொடர்ந்தே Rahul Gandhiயுடைய இந்த குற்றச்சாட்டுகள் மிக முக்கியமாக EVM மிஷின்கள் மற்றும் வாக்காளர் பட்டியல் முறைகேடுகள் பத்தி தான் நீண்ட கால சந்தேகங்களை மீண்டும் ஒரு முறை எழுப்பியிருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த இடத்துல உருவாக்கியிருக்கு. இதுதான் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளாகவும் வைக்கப்பட்டுட்டே வருது. அதாவது இது தேர்தல் நடைமுறையுடைய மேல இருக்கக்கூடிய வெளிப்படைத்தன்மை அப்படின்ற விஷயத்தை கொண்டு வரதோட அவசியத்தையும் இந்த இடத்துல வலியுறுத்தி இருக்கிறதாக அமைஞ்சிருக்கு. ஒரு துல்லியமாகவோ இல்ல வெளிப்படையான வாக்காளர் பட்டியல் அப்படின்றதும் அதோடவே நம்பகத்தன்மையான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அப்படின்றது எந்த ஒரு ஜனநாயகத்துடைய ஆரோக்கியத்துக்குமே அவசியமான ஒரு விஷயமாக இருக்கு அப்படின்றது தான் இதன் மூலமாக சொல்ல வர விஷயம். இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது தேர்தல் முறையில சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியது இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தை வலுவாகவே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையுமே உருவாக்குது. மேலும் Rahul Gandhiயுடைய இந்த நேரடியாக கடுமையான குற்றச்சாட்டுகள் அப்படின்றது இந்திய அரசியல்ல வார்த்தை போருடைய தரம் எவ்வளவு குறைஞ்சிருச்சு அப்படின்றதையும் ஒரு புறம் காட்டுறதாக அமைஞ்சிருக்கு. ஒரு காலத்துல அரசியல் விமர்சனங்கள் கொள்கைகள் திட்டங்களை மையமா கொண்டிருந்ததாக இருந்துச்சு. ஆனா இப்போ அது தனிப்பட்ட தாக்குதல்களையும் ஜனநாயக அமைப்புகள் மேல இருக்கக்கூடிய நேரடியான குற்றச்சாட்டுகளாகவும் அது மாறி இருக்கு. இந்த போக்கானது அரசியல் உரையாடல்கள்ல ஆரோக்கியத்திற்கு பெரிய ஒரு அச்சுறுத்தலையும் இந்த இடத்துல ஏற்படுத்திட்டு வருது அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. அதாவது ஒரு புறம் ஆளும் கட்சிக்கு எதிரான கடுமையான குற்றச்சாட்டுகள் அப்படின்றது, மறுபுறம் இந்த குற்றச்சாட்டுகளை ஆராய்ந்து உண்மை என்ன அப்படின்றத கண்டறிய வேண்டிய ஒரு பொறுப்பு ஊடகங்களுக்கும் நீதித்துறைக்கும் இருக்கு அப்படின்றது. இப்போ Rahul Gandhiயுடைய இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது வெறும் ஒரு அரசியல் பகிரங்கமான விஷயங்களாக இருந்தாலும் கூட அது எழுப்பக்கூடிய கேள்விகள் அப்படின்றது நமக்கு மிக முக்கியமானதாக இருக்கும் பொழுது நாட்டுடைய ஜனநாயக நிறுவனங்கள் இந்த சவால்களை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படின்றது தான் இப்போ மக்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாகவும் இருக்கு. இதை தொடர்ந்து பீகார், மகாராஷ்டிரா மாதிரியான மாநிலங்கள்ல வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் பத்தி குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது அப்படின்றது புதிதான ஒரு விஷயங்கள் கிடையாது. கடந்த காலங்கள்லயே இது இறந்தவர்களுடைய பெயர் பட்டியல் இருக்கிறது, அது பட்டியல்ல இருந்து நீக்கப்படாமையே இருக்கிறது, அதோட ஒரு நபருடைய பேரு பல இடங்கள்ல இருக்கிறது, அதை தொடர்ந்தே போலி வாக்காளர்கள் சேர்க்கப்படுறது மாதிரியான பல சம்பவங்கள் அப்படின்றது முன்னதாகவே பதிவாகி இருக்கு. இந்த முறைகேடுகள் அப்படின்றது தேர்தல்களுடைய நேர்மையை கேள்விக்குள்ளாக்குறது தான் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே வருது. Rahul Gandhi தன்னுடைய குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கிறாரு அப்படின்னா இது தேர்தல் ஆணையம் இந்த சிக்கல்களை அணுகக்கூடிய விதத்துல ஒரு முழுமையான மறுபரிசீலனையை வழிவகுக்கிறதாகவும் இந்த இடத்துல முடியும். தொடர்ந்து ராகுல் காந்தியுடைய இந்த வாக்குச்சோரி குற்றச்சாட்டுகள் அப்படின்றது காங்கிரஸ் கட்சியுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு மட்டும் இல்லாம அவருடைய இந்த யாத்திரையில தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மாதிரியான இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது எதிர்கட்சிகளுக்கே பொதுவான நிலைப்பாடாக இருக்கு அப்படின்றத நமக்கு உணர்த்துறதாகவும் அமைஞ்சிருக்கு. இது தேர்தல் ஆணையம் மட்டும் இல்லாம ஆளும் கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் ஒருங்கிணைஞ்சு செயல்படக்கூடிய ஒரு தெளிவான அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. மேலும் எதிர்காலத்துல இந்த குற்றச்சாட்டுகள் அப்படின்றது ஒரு கூட்டு இயக்கமாக மாறக்கூடும் அப்படின்றதும் எதிர்பார்க்கப்படுறதாகவும் அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து ராகுல் காந்தியோட இந்த குற்றச்சாட்டுகள் வாக்குப்பதிவு இயந்திரம் மீதாக இருக்கக்கூடிய சந்தேகங்களையுமே தொடர்ச்சியாக எழுப்பிட்டு வருது. எதிர்காலத்துல நீண்ட காலமாகவே வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்புமாறு வலியுறுத்திட்டும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் இவிஎம்களை பாதுகாப்பானது அப்படின்னும் அதுல எந்த விதமான முறைகேடும் செய்ய முடியாது அப்படின்றதையுமே சொல்லிட்டே வராங்க. ராகுல் காந்தியுடைய இந்த சவாலுக்கு பிறகாக இவிஎம்கள் மீது இருக்கக்கூடிய இந்த விவாதம் அப்படின்றது மறுபடியும் சூடு பிடிக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இது அமைஞ்சிருக்கு. இந்த விவகாரம் அப்படின்றது தேர்தல் ஆணையம் அவங்களுடைய செயல்பாட்டுகள்ல மேலுமே வெளிப்படைத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்றது தான் இந்த இடத்துல அவங்களுக்கான அழுத்தம் அதிகரிச்சிருக்கு அப்படின்றது தெளிவாகவே விரிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.